வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராட்டம். விஜயதாச ராஜபக்ஷவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை மஹிந்த அமரவீர தெரிவிப்பு. முச்சக்கர வண்டி மீது காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு, இருவர் உயிரிழப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் அதிகரித்த அரச வருமானம் ரஞ்சித் சியம்பலாப்பட்டிய தெரிவிப்பு. நாட்டில் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்படும் முதித்த பீரிஸ் தெரிவிப்பு. தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி வந்த முதியவர் உயிரிழப்பு. புத்தளம் குருநாகல் பிரதான வீதியின் கல்லடி பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்து, மூவர் வைத்தியசாலையில் அனுமதி.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்றைய தினம் ஆரம்பமாகிய நிலையில் இன்று பிற்பகல் நிறைவடைய உள்ளது.
குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் பௌர்ணமி வழிபாடுகள் விகாரையில் இடம்பெறவுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பை வெளிக்காட்டும் முகமாக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதுடன் இது இன்று பிற்பகல் வேளை நிறைவடையும். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ், பொதுமக்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உப தலைவர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
விஜயதாச ராஜபக்ஷ பதில் தலைவராக நியமிக்கப்பட்டமை சட்டத்திற்கு புறம்பானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவின் பெயர் மற்றும் நிறைவேற்று குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்க உள்ளார்.
மொரக கககென மிஸ்வத்த பிரதேசத்தில் காவல்துறையினரின் கட்டளையை மீறி பயணித்த முச்சக்கர வண்டி மீது காவல்துறையினர் மேற்கொண்டு துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
மொரகஹேன டயர் தொழிற்சாலைக்கு அருகில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் போது முச்சக்கர வண்டிக்குள் இருந்த மற்றுமொரு நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
எரிவாயு ஏற்றுமதி செய்யும் நாடுகள் மத்தியில் நிலவி வரும் பதற்ற நிலை தணிந்தால் விலை குறையும் சாத்தியம் உண்டு என தெரிவித்துள்ளார். இவ்வாறு சர்வதேச சந்தையில் விலை குறைவடைந்தால் அந்த நலன்களை நாட்டு மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடமத்திய மற்றும் வடமாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிரதேசங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என வளிமண்டலியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு குறித்த திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் எதிர்பார்த்து அரசு வருமானத்தை விட அதிகமாக கிடைத்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
அந்த காலப்பகுதியில் நாட்டின் பிரதான வருமானம் ஈட்டும் இலங்கை சுங்க, கலால் மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களங்கள் எண்ணூற்றி முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அது எதிர்பார்க்கப்பட்ட வருமானமான எழுநூற்றி எண்பத்தி ஏழு பில்லியன் ரூபாவை விட ஆறு சதவீதம் அதிகம் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு வழங்கப்பட்ட முன்னூற்றி எண்பத்தி ஒரு பில்லியன் ரூபாவை விட பதிமூன்று சதவீதம் அதிகரிப்புடன் நானூற்றி முப்பது பில்லியன் ரூபா வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுங்க திணைக்களம் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பில்லியன் ரூபா இலக்கை எட்டியுள்ளதாகவும் கலால் திணைக்களம் தொன்னூற்றி ஆறு சதவீத வருமானத்துடன் ஐம்பத்தி ஒரு பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அரசாங்கம் நான்காயிரத்து நூற்றி ஆறு பில்லியன் ரூபாய் வருமானத்தை எதிர்பார்க்கிறது. அதில் தொன்னூற்றி மூன்று சதவீதம் வரி வருமானம் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க வருமானம் குறைந்தமையே பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் என தெரிவித்த சியம்பலாப்பிட்டிய முதல் காலாண்டில் இந்த இலக்குகளை தாண்டியமை மற்றும் வருமான முறை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருவாய் இலக்குகளை எட்ட முடியும் ஒரு ஆண்டாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் அமைந்துள்ள விடுதியொன்றினுள் மதுபான விற்பனை நிலையம் ஒன்றினை திறப்பதற்கு பிரதேச மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர்.
நேற்று காலை இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், மத தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பதாகைகளை தாங்கியவாறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். நெடுந்தீவு பகுதியில் பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டிய நிலையில் மதுபான விற்பனை நிலையத்தை கொண்டு வருவதனால் இளம் சந்ததியினர் வழி தவறி போகக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு பிரதேச மக்களால் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நெடுந்தீவு சந்தியிலிருந்து ஆரம்பமான ஆர்ப்பாட்டம் ஊர்வலமாக சென்று நெடுந்தீவு பிரதேச செயலரிடம் மகஜர் ஒன்றை கையளித்த பின்னர் அரசாங்க அதிபருடன் பேசி குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதாக பிரதேச செயலர் தெரிவித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கலவாணி தனியார் நிதி நிறுவனம் ஒன்றை உடைத்து தங்கம் திருடிய சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நேற்றைய தினம் அவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்ட நிலையில் குறித்த விற்பனை நிலையத்தில் விற்பனை அதிகாரி ஒருவரும் தங்கப் பொருட்களுக்கு பொறுப்பான அதிகாரி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கலவான பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஆறு மற்றும் முப்பத்தி மூன்று வயதுக்குட்பட்ட இருவர் என போலீசார் தெரிவித்தனர். கழுத்தணிகள், மோதிரங்கள், வளையல்கள், காதணிகள், பெண்டன்கள் உள்ளிட்ட மூன்று கிலோ எழுநூற்றி எழுபது கிராம் தங்கப் பொருட்கள் மற்றும் சிசிடிவி அமைப்பின் ரெக்கார்டர் ஆகியவை திருடிச் செல்லப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தின் பதில் முகாமையாளர் கலவானை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கலவானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பெங்களூர் மாநிலத்தை சேர்ந்த முப்பத்தி ஒரு பேர் கொண்ட குழு ராமேஸ்வரம் சங்குமால் கடற்கரையிலிருந்து தலைமன்னாருக்கு படகு மூலம் சென்று இன்று அதிகாலை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி வந்துள்ள நிலையில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த நிலையில் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி வந்து கொண்டிருந்த போது எழுபத்தி ஆறு வயதுடைய முதியவர் கோபால் டிராவ் நீந்த தொடங்கிய மூன்று மணி நேரத்திலேயே உடல்நலம் பாதிக்கப்பட்டு படகில் ஏறிய போது திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதையடுத்து அவரது உடலை தனுஷ்கோடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்து உடற்கூறு ஆய்வுக்காக ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மேலும் கடலில் நீந்தி வந்த முதியவர் திடீரென உயிரிழந்த சம்பவம் சக நீச்சல் வீரர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
போதைப் பொருட்களுடன் கைதான கல்முனை மாநகர சபையின் முன்னாள் கணக்காளரை நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கைக்காக ஆஜர்படுத்த பெரிய நீலாவணை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
நீண்ட காலமாக போதைப்பொருள் விநியோகம் மற்றும் பயன்பாட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைதான சந்தேக நபரை நீதிமன்றில் சட்ட நடவடிக்கைக்காக ஆஜர்படுத்த பெரிய நீலாவணை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அண்மையில் ஐஸ் மற்றும் கஞ்சா போதைப் பொருட்களுடன் மருதமுனை நகரை அண்டிய பகுதியில் கைதான சந்தேக நபர் ஒருவரின் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு பெரிய நீலாவணை போலீசார் துரித விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது ஐஸ் போதைப் பொருள் எண்ணூற்றி நாற்பது மில்லிகிராம், கேரள கஞ்சா நான்கு கிராமும் ஐநூற்றி நாற்பது மில்லிகிராமும் தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கல்முனை மாநகர சபையின் முன்னாள் கணக்காளராக பணியாற்றிய முப்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க சந்தேக நபர் பெரிய நீலாவணை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மன்னார் பேசாலை போலீஸ் நிலைய பிரிவில் பட்டப்பகலில் வீட்டுக்குள் இருந்த பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மற்றும் பணம் சூறையாடப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
நேற்று காலை பத்து மணிக்கு பிற்பாடு பேசாலை பகுதியில் உள்ள அரச ஊழியர்களின் வீட்டிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் அன்று மாவட்ட செயலகத்தில் கடமை புரியும் இவ்வீட்டுக்காரரின் மனைவி வழமை போன்று காலையில் தனது கடமைக்காக அலுவலகம் சென்ற பின் பிரபல பாடசாலையில் பிரதி அதிபராக கடமை புரியும் கணவன் பாடசாலை விடுமுறையாக இருந்த போதும் தனது பிள்ளைகளை உறவினர் வீட்டில் விட்டுவிட்டு வெளியில் சென்றுள்ளார். பிற்பகல் ஆசிரியரான கணவர் வீட்டுக்கு திரும்பி வந்த பொழுது வீட்டு கதவு உடைக்கப்பட்டு இருந்ததை கண்டுள்ளார். இதன்போது வீட்டில் வைக்கப்பட்டிருந்த மனைவியின் தாலிக்கொடி உட்பட பதிமூன்று அரை பவுன் நகைகளும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் களவாடி செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக திருடனை கண்டுபிடிக்கும் நோக்குடன் போலீஸ் மோப்ப நாய் கொண்டுவரப்பட்டு சோதனையிடப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் சந்தேக நபர் எவரும் கைது செய்யப்படாத போதும் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கொழும்பு பத்திரமுள்ள பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றில் அறுநூற்றி ஐம்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்களின் பெறுமதி சுமார் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் இரண்டு பெண்களும் அடங்குவதாக அவர்கள் நீர்கொழும்பு மற்றும் கட்டான பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. ஏனைய மூன்று சந்தேக நபர்களும் கொழும்பு மற்றும் எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய பத்தரமுல்லை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது குறித்த போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் மற்றும் போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தலங்கம போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
புத்தளம் குருநாகல் பிரதான வீதியில் கல்லடி பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் மூன்று பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
புத்தளத்திலிருந்து ஆனமடுவ பகுதிக்கு சென்ற லொரியுடன் ஆனமடுவ பகுதியிலிருந்து புத்தளம் நோக்கி சென்ற வேன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ள நிலையில் வேனுக்கு பின்னால் சென்ற மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் மோட்டார் சைக்கிளில் இருந்து பாய்ந்துள்ள நிலையில் மோட்டார் சைக்கிள் லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது வேனில் பயணித்த சாரதி உட்பட மூவரில் இருவர் பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ள நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் லொரியின் சாரதியும் காயங்களுக்குள்ளாகியுள்ள நிலையில் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தொடர்ந்தும் மேற்கொண்டு வருவதாக புத்தளம் போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.